வணக்கங்க. நம்மளை சுற்றி வந்து ஏராளமான மூலிகை செடிகள் வந்து இருக்குது. நம்ம தான் வந்து அதை வந்து கண்டுக்கிறதே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு மூலிகை செடி அப்படின்னே சொல்லலாம் இந்த சங்குப்பூ செடி. இது நான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் நான் 2 செடி வச்சுருக்கேன். இதில் உள்ள அந்த சங்குப்பூவை பறித்து தான் நம்ம வந்துட்டு இன்றைக்கி டீ போட போகிறோம். இந்த சங்குப்பூ வந்து டீ வந்து குடிக்கிறதுனால நமக்கு நிறைய வந்து நன்மைகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக வந்து இந்த சங்குப்பூ டீ குடிக்கிறதுனால இது கேன்சர் செல்லை வந்து அழிக்கிறதா சமீபத்திய ஆய்வுகள்லாம் சொல்லுது. நீங்கள் நிறைய போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த சங்குப்பூ டீ குடிக்கிறதுனால அவ்வளோ வந்து நன்மைகள் இருக்குது இதில். இதை வந்து நம்ம எப்படி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா இது தொட்டிகளில் கூட நம்ம வளர்க்க முடியும். ஒரு சின்ன ஒரு பக்கெட், வேஸ்டான பக்கெட் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வந்து இந்த சங்குப்பூ செடியை வந்துட்டு வளர்க்க முடியும். இதில் வந்து பூக்கிறக்கூடிய அந்த பூ வந்து உங்களுக்கு போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். அந்த டீ வந்து டெய்லி வந்து ரெகுலராக நீங்கள் நம்ம வந்து அந்த டீ நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் இன்னைக்கு காலையில் போட்ட கோலம். எப்பயும் வந்து காலையில் வந்து இந்த சங்குப்பூ பறிச்சுட்டு வந்து டீ போட்டு வெறும் வயிற்றுல குடிச்சிருவேன் நான். இது வாசலில் இன்றைக்கி நான் போட்ட கோலம். பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் போடுங்க. 7 புள்ளி கோலம். சரி, நம்ம வாங்க நம்ம டீ போட போகலாம். இப்போ வந்து நான் அந்த சங்குப்பூவோட 2 செம்பருத்தி பூவும் சேர்த்து தான் நான் டீ போட போகிறேன். செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னாக்கா என் இதயத்தை வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக வச்சுக்கும். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். இதயத்தில் ஏற்படக்கூடிய கொழுப்பை வந்து அடைச்சிருக்கும். இதய வால்வுகள், ரத்த ஓட்டம் ஃப்ளோ வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும். அதில் வந்து கொழுப்பு படிகிறத வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து உங்களுக்கு தடுக்கும். இன்னொன்று வந்து இரத்த குழாய் வந்து சுருங்கிறதையும் வந்து இது தடுக்கும். ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து இரத்த குழாயில் வந்து கொழுப்பு படிகிறதால மட்டும் கிடையாது, இரத்த குழாய் சுருங்கிறதாலையும் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ ஹார்ட் அட்டாக் வராமல் வந்து இதயத்தை ரொம்ப பாதுகாக்கும் இந்த செம்பருத்தி பூ. அது கூட நான் கொஞ்சம் வந்து வெங்காயத்தாள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாடியில் ஒரு செடியில் இருந்தது, சரின்ட்டு அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். எங்கள் ஆரோக்கியத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஹெர்பல்ஸ் தான். ஜீரக தண்ணி போட்டு வச்சுக்கோங்க. மழை காலமாக இருக்குது, எப்பயுமே வந்து நீங்கள் ஜீரக தண்ணி வந்து போட்டு குடிக்கலாம். இப்போ நான் அந்த சங்கு பூவை போட்டுட்டு டைரெக்டாக நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அவ்வளோ தண்ணியில் வந்து சங்குப்பூ, செம்பருத்தி பூ, அதை விட கொஞ்சம் வெங்காயத்தாள், இது போட்டால் போடலாம், வெங்காயத்தாள் இருந்தால் போடுங்க, நான் இருந்ததுன்னு போட்டிருக்கேன். ஆனால் செம்பருத்தி பூ கிடச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சங்குப்பூ மட்டும் போட்டுக்கோங்க. அப்படியே இல்லைன்னா செம்பருத்தி பூ மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயமாக ஒரு சங்குப்பூ செடி வைங்க. நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இதில் ஒரு ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு லெமன் இல்லைன்னாக்கா சும்மாவே குடிக்கலாம். ஆனால் லெமன் விட்டு குடித்தாக்கா இன்னும் நல்லது. கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா கருப்பட்டி ஏதாவது இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இல்லைன்னா சர்க்கரை ஏதாவது கொஞ்சமாக லைட்டாக போட்டுட்டு குடிச்சிட்டு வாங்க. சூப்பராக உங்களுக்கு வந்து இது பயன் தரும்.